The secret புத்தகத்தின் மூன்றாவது அத்தியாயம் நமக்கு ஒரு அற்புதமான வழியை சொல்கிறது. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு ரகசியம் இருக்கிறது. அந்த ரகசியத்தை புரிந்து கொண்டவன்தான் தன் விதியை மாற்றுகிறான். The secret புத்தகத்தின் மூன்றாவது அத்தியாயம் அந்த ரகசியத்தை எப்படி பயன்படுத்துவது என்று நமக்கு சொல்கிறது. வாழ்க்கையில் எதையும் அடைய மூன்று படிகள் தான் போதும். அவை கேள், நம்பு, பெறு. ஆம், இம்மூன்று வார்த்தைகள் தான் வெற்றியின் மூல காரணம். முதல் படி கேள். நீ விரும்பும் விஷயத்தை தெளிவாக பிரபஞ்சத்திடம் கேள். குழப்பமின்றி நம்பிக்கையுடன் சொல். எனக்கு நல்ல வேலை வேண்டும் என்று பொதுவாக வேண்டாதே. அதற்கு பதிலாக எனக்கு வருடம் பத்து லட்சம் சம்பளம் தரும் தகவல் தொழில்நுட்பம் வேலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லு. அந்த கேள்வியே பிரபஞ்சத்துக்கு அனுப்பும் சிக்னல். இரண்டாவது படி நம்பு, பிலீவ். நீ கேட்டதை பிரபஞ்சம் தரப்போகிறது என்ற உறுதியான நம்பிக்கை கொள். அந்த நம்பிக்கையே உன் அதிர்வை பிரபஞ்சத்துடன் இணைக்கிறது. நீ ஏற்கனவே அதை பெற்றுவிட்டாய் என்று உணர்ந்துவிடு. அந்த உணர்வு தான் வாய்ப்புகளை உன்னிடம் இழுக்கிறது. சந்தேகம் வந்தால் அது சிக்னலை உடைத்துவிடும். அதனால் நம்பு, உறுதியாக நம்பு. மூன்றாவது படி பெரு. நீ கேட்டது கிடைத்துவிட்டது என்று உணர்ந்து மகிழ்ச்சி கொள். உண்மையில் சம்பளம் வந்துவிட்டது போல மகிழ்ச்சி அனுபவி. அந்த உணர்வுதான் பிரபஞ்சத்துக்கு உறுதி அளிக்கிறது, இது எனக்கானது என்று. பிரபஞ்சம் உன் வார்த்தைகளை அல்ல, உன் உணர்வுகளை கேட்கிறது. அதனால் எப்போதும் நன்றி சொல்லு. நன்றி என்ற ஒலிதான் பெறுதலை வேகப்படுத்தும். நீ தினமும் இந்த மூன்று படிகளை பின்பற்றினால், கேள், நம்பு, பெறு, உன் சிந்தனை உன் வாழ்க்கையை மாற்றும். நீ கேட்டதெல்லாம் உன்னிடம் வந்து சேரும். பிரபஞ்சம் எப்போதும் கேட்க தயாராக இருக்கிறது. நீ தயாரா? Kathaikalaam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.